இப்போ நமசிவாயா இருக்குல்ல, ஈஸியா நான் இன்னொரு குட்டி மேனிஃபெஸ்டேஷன் சிவமந்திரத்தை வச்சு சொல்லி தரேனே. ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி கையில ஃபுல்லா ரொப்பி வச்சுக்கோங்க. இந்த தண்ணியை கையில வச்சுட்டு இருபத்தி ரெண்டு தடவை, நூத்தி எட்டு தடவை, உங்களுக்கு எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை வயநமசின்னு சொல்லுங்க. வயநமசி. இந்த தண்ணியை குடிச்சு பாருங்க. உங்க உடலுக்கு மொத்தம் இல்லாம உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் ஏதாவது இருக்கு, உங்களோட பிரார்த்தனை ஏதோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கு நான் போற காரியம் ஜெயிக்கணும், இன்றைக்கு நான் போற காரியம் ஜெயிக்கணும், அதுக்கு இந்த மந்திரத்தை இந்த தண்ணியில நல்லா சார்ஜ் பண்ணிட்டு குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகா உங்க மனசளவுல நினைச்சு பிரேயரை பண்ணிட்டு தண்ணிய கையில வச்சுட்டு கண்ணை மூடிண்டு அந்த சிவனுடைய ரூபத்தை, எந்த ரூபம் உங்களுக்கு பிடிக்குமோ அதை கற்பனை பண்ணிக்கோங்க. அவர் வந்து இந்த தண்ணியில உங்களுக்கு அவரோட பிரசாதத்தை கொடுக்கறதா கற்பனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை அழகா ரெண்டு கையாலையும் பிடிச்சிட்டு சொல்லுங்க. இல்லை இந்த கையில பிடிச்சி இந்த கையால மூடிக்கோங்க. மூடிச்சிட்டு சொல்லிட்டு குடிங்க. நீங்களும் குடிக்கலாம். இதே மாதிரி குழந்தை எக்ஸாமுக்கு போறதுன்னா எக்ஸாமுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த தண்ணி என்னல தண்ணியில சார்ஜ் பண்றதுக்கு வயநமசி ஈஸியா ஒர்க் அவுட் ஆகும்.